இலங்கை முழுவதுமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆள் வந்து இப்படி ரோட்டை கடந்து போய் கூடி வெள்ளத்தில் அடிச்சு கொண்டே போயிட்டேன்.
வீதியை மேவி வந்து வெள்ளம் பாயிறபடியா வந்து அந்த காருகளை அடிச்சு கொண்டு போனதை வந்து
ஓ, இந்த இடங்கள்ல பயங்கர அலையா இருக்கு பாருங்க, தெரிக்குது. வேரோடையே அப்படியே முறிஞ்சு சாஞ்சிருக்கு பாருங்க. இந்த இடத்துல அலைய பாருங்க. வா, மீன் பிடிக்க போய் கொண்டிருக்கணும். அவன் இந்த எச்சரிக்கை எல்லாமே தாண்டி மீன் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. நாங்களும் எங்கள் சைட்ல இருந்து பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அதான்
இந்த ஜேசிபியை வச்சு வடிகால் அமைப்பு முறைகள் செஞ்சு கொண்டிருக்கணும். வணக்கம். இன்னைக்கு நாங்கள் குறிப்பா இலங்கையில வடபகுதியில யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம். பக்கத்துல அலசினா இருக்கிற நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துல குறிப்பா இலங்கை முழுவதுமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த fengal புயலால எல்லா இடங்கள்லயும் சேதாரம். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா டிராக்டரோட ஆக்கள் அள்ளிட்டு போனது. மற்றது ஒரு இடத்துல பார்த்தோன்னா மட்டக்களப்பு பகுதி என்று நினைக்கிறேன், இல்ல திருகோணமலை பகுதியா இருக்கணும். ஒரு ஆள் வந்து இப்படி ரோட்டை கடந்து போய் கூடி வெள்ளத்துல அடிச்சு கொண்டே போயிட்டார். சில பேரோட உடல்கள் எல்லாமே கிடைக்கப்பெறாத நிலைமையில இப்ப வரைக்குமே இருக்குது. அதோட குறிப்பா யாழ்ப்பாணத்துல இப்ப விடிய காலமா அண்ணா வந்துட்டு சில இடங்களுக்கு போயிட்டு உதவிகள் எல்லாம் செஞ்சுட்டு வந்தவர். நாங்கள் இன்றைக்கு குறிப்பா வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாத்தையுமே போய் பார்க்க போறோம். எங்களால முடிஞ்ச உதவிகளையுமே நாங்க நாளைக்கு நாளன்னைக்கு அப்படியே செய்ய போறோம். எங்களுடைய நண்பர்கள் குறிப்பா யாழ்ப்பாண இந்து கல்லூரி எங்களுடைய 2016வது மாணவர்கள் வந்துட்டு சில உதவிகளையும் செஞ்சு கொண்டிருக்கணும். நாங்க அடுத்தடுத்த காணொலிகள் அதையுமே நாங்க பார்க்கலாம். எப்படி இருக்குண்ணா?
எப்படி இருக்கு, உலகம் எல்லாம் சுத்திட்டு கடைசியில வெள்ளத்துக்குள்ள புயலுக்குள்ள வந்து நெஞ்ச சிக்கிட்டானு தான் சொல்லலாம்.
ம்.
இப்போ நீங்கள் அடுத்தடுத்த காணொலிகள் அங்கே வெளிநாட்டு இது பார்த்தாலும் இந்த நிலவரம் கட்டாயமே வந்து தெரியப்படுத்தணுமன்றக்காண்டி தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்கிறோம்.
ஓ
கூடுதலாக கணக்கு உயிரிழப்பு கிட்டத்தட்ட 12 பேர் வந்து உயிரிழந்திருக்கணும்.
ஓ
அதோட பிரதான வீதிகள் வந்து மன்னார் வீதி மற்ற பிரதான வீதிகளில் வந்து வீதியை மேவி வந்து வெள்ளம் பாயிறபடியாக வந்து அந்த காருகளை அடித்து கொண்டு போனதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ஓ எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இதுதான் பேசு பொருளாக இருக்குது. மற்றது உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களோட நீங்கள் வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர் உறவுகள் பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் கட்டாயமாக உங்களோட ஊரில் இருப்பினும் இல்லை சன சமூக நிலையங்களில் இருப்பினும் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச இந்த இடர்கால உதவிகளை பண்ணிக்கொள்ளுங்க. பெருந்தொகையான இதுகள் தேவையில்லை, அத்தியாவசிய பொருட்கள் உங்களால் முடிஞ்ச சோப், ஏதாவது ஒரு பெட்ஷீட்டோ அன்றாடம் வந்து சாப்பாடுகளோ ஏதாவது ஒன்று வாங்கி கொண்டா பிரயோசனமாக இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு பார்க்கவே சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடுகள் எல்லாமே வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. நாங்களும் எங்களோட சைட்லேருந்து பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அதான் என்ன, நாங்கள் இப்போ மண்டபங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்த நாங்கள் மக்கள் எல்லாருமே வந்து சரியாக பாதிக்கப்படணும்.
ம்
நீங்கள் உங்களோட பிரதேசத்தில் இருக்கிற உங்களுக்கு உறவினர்கள் இருப்பினா தானே அப்படி இருக்கிறார்களை கூப்பிட்டு இடைத்தரகர்களை நம்பவே நம்பாங்க.
ம் ஓ, நீங்கள் டிரெக்டாக உங்களுடைய சொந்தக்காரர்.
டிரெக்டாக நேரடியாக வந்து போய் சேருங்க. ஏன்னா வந்து இந்த இடர்காலத்தில் தான் கை கொடுக்கணும். அந்த விஷயத்தை ஒருக்கா கவனத்தில் கொள்ளுங்க. தேவையான நேரம் தான் உதவிகள் போய் சேரணும், தேவையில்லாத நேரம் போய் சேர்ற உதவிகளுக்கு பெருமதியே இல்லை என்றதை சொல்லிக்கொள்கிறேன்.
ம் ம் சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு அப்படியே நாங்கள் எங்களால் முடிஞ்ச இடங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இந்த பகுதிகள் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வெள்ளக்காடு ஆகிட்டுது. அதில் ஒன்று ரெண்டு குறிப்பிட்ட வீடுகள் எல்லாமே வெள்ளத்தில் மூழ்கிட்டுது.
இப்படி சில சில பகுதிகளில் தான் இருக்குது. சில பகுதிகள் வந்து மேட்டு நிலங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்தில். அந்த இடங்கள்ல தண்ணி தேங்கையில், அந்த இடங்கள்ல வெள்ளம் மழை பெய்யக்குள்ள வெள்ளமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு வந்துட்டு அதெல்லாம் வழிஞ்சோடிடும். ஆனால் சில பகுதிகளில் வெள்ளங்கள் தேங்கி நிற்குது. இன்னொரு விஷயம், குறிப்பாக இந்த விளைநிலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடு ஆயிட்டுது. ஏகப்பட்ட பகுதிகளில் மக்கள் தங்களது கருத்துக்களை சொல்லியிருக்கணும். விளைநிலங்கள் எல்லாம் சேதமாயிட்டுது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் காட்டுறது ஒரு பகுதி மட்டும்தான். நாங்கள் இப்போ அராலி பாலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்க, அங்கே இருந்து வழிந்து ஓடுற தண்ணி வந்துட்டு இந்த வான்கதவுகளை திறந்து விட்டுருக்கிறோம். ஸோ அதால் தண்ணிகள் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த கட்டை தாண்டி தண்ணி வருது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அராலியில் சின்னனா இருக்கிற இந்த வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிற மாதிரி kilinochchi பகுதிகளில் இரணமடுவினுடைய 3 மடங்கு அதிகளவான தண்ணி இப்போ வந்திருக்குதாம். அதால் வந்து அங்கேயுமே வான்கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்ட நிலையிலே இருக்குது. ஓடிக்கொண்டே இருக்குது பாருங்க, எவ்வளோ வெள்ளம்னு சொல்லி. இதுலேருந்து கண்ணு கட்டுற எல்லை வரைக்குமே அப்படியே ஃபுல்லாக வெள்ளக்காடாக இருக்குது. நாங்கள் இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு காரைநகர் போகிறதுக்கான பொன்னால பாலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். பாலம் எல்லாமே என்ன ஒரு கொஞ்சம் தான் தண்ணி, அதை தாண்டி மேலால வந்துச்சுன்னா பாலமே மூடி மறைக்கிற அளவுக்கு தண்ணி வந்துட்டு. இந்த இடத்துல காற்று பயங்கரமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், குடையெல்லாம் அப்படி இழுத்துட்டு போற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றேன்னா இந்த இடத்துல எல்லாம் தண்ணி வந்திருக்கு பாருங்க. இந்த கஞ்சலுகள், கடல்ல இருக்கிற அந்த தாவரங்கள் எல்லாமே வந்திருக்கு. இன்றைக்கு விடிய கொஞ்சம் மழை விட்டு தந்திருக்கிறதால இந்த எல்லையோட இருக்குது. காலடி இருக்கிற இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, தண்ணி இப்படியே வந்து கொண்டு தான் இருக்குது. இந்த இடத்துல காரைநகர் அங்கால எல்லாம் வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி பூந்துட்டுது. குடையெல்லாம் வளைக்குது, பயங்கரமா இருக்கு இந்த இடத்துல காத்து. குடைய பாருங்க இழுத்துட்டு அப்படியே. இந்த இடத்துல எல்லாம் நேற்று பயங்கரமா தண்ணி இப்படியே மேவி போனதெல்லாம் சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இங்க பாருங்க, என்ன ஒரு 2 நாளைக்கு தொடர்ச்சியா மழை பெஞ்சா கட்டாயம் இந்த பாலம் நிரம்புற அளவுக்கு வந்துடும். இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, இலை கஞ்சல் குப்பைகள் எல்லாமே அள்ளி கொண்டு வருது. மற்றது இந்த பொது இடங்கள்ல குப்பைகள் போடுறதை தவிர்த்துக் கொள்ளுங்க. ஏன்னா அந்த குப்பைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குப்பைகள் தான் வந்து போற கால்வாய்கள் எல்லாத்தையுமே அடைச்சி யாழ்ப்பாண பகுதிகளில் அதிகளவான இடங்கள்ல வெள்ளம் தேங்கி நிற்கிறதுக்கான காரணம். அதோட இப்போ குறிப்பிட்ட ஒரு விஷயம், நேற்று இரவு யாழ்ப்பாண வடமாகாண ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத முறையால் கட்டிடங்கள் கட்டின ஆட்களுடைய கட்டிடங்களை இடிக்க போகிறதா வந்து ஒரு விஷயம் ஒன்று சமூக வலைத்தளங்களை நான் பார்த்தேன். எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியலை. அது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளங்கள் வழிந்தோடுற பகுதியில் சட்டவிரோதமாக கட்டிடங்கள் கட்டியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த கட்டிடங்கள் எல்லாத்தையுமே அகற்ற போடுறதுன்னு சொல்லியுமே ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. கால் எல்லாமே அப்படி அடிச்சு நினைக்குது. கரையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜேசிபியை வச்சு வடிகால் அமைப்பு முறைகள் செஞ்சு கொண்டிருக்கணும். சில இடங்கள்ல தண்ணிகள் ஓடாம நிற்கிது. அதால வந்துட்டு ரோட்டு கரையிலேயே அவையே இப்போ கிண்டி தண்ணிகளை வழிஞ்சு ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சேந்தாங்குளம் என்ற கடற்கரை பகுதிக்கு வந்திருக்கிறோம். பயங்கர அலையாக இருக்குது இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க. மற்றது இந்த இடங்கள்ல குப்பைகள் கஞ்சல்கள் எல்லாம் கடற்கரையில இருந்து அப்படியே வந்திருக்கு. அலையெல்லாம் இங்கே மேலே வரைக்குமே அடிச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து குப்பைகள்லாம் இருக்குது. கன இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடி வள்ளங்கள் எல்லாமே சேதமடைஞ்சிருக்குது. குறிப்பாக வல்வெட்டித்துறை என்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் எல்லாமே சேதமடைஞ்சு நேற்று வந்து மீன்பிடி வளத்துறை அமைச்சருக்கு வந்து ஃபோன் செஞ்சிருக்கணும். ஃபோன் செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவர் வந்து நேற்று வந்து இடங்களை எல்லாம் பார்த்து பார்வையிட்டு மக்களோட மக்களா, நீங்கள் காணொலிகளில் வேறு இடங்கள்ல நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, தனி ஒரு நபராக ஒரு சொந்த வாகனத்தில் அப்படியே வந்திருக்கிறார். முந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன அமைச்சர் எல்லாம் அப்படி வர்றதெல்லாம் பெரிய அபூர்வமாக இருக்கும். பார்ப்போம், இனி இனி வருங்காலங்கள்லாம் தெரியும். ஆட்சி மாறி இருக்கு, ஜனாதிபதி மாறி இருக்கு, பாரியல ஒரு மாற்றம் இலங்கையில வரும்னு சொல்லி எல்லா மக்களுமே நம்பினோம். கண்ணூடாக சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பயங்கர அலையா இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து கீரிமலை பக்கமாக அப்படியே போயிட்டு பருத்தித்துறை மட்டும் நாங்கள் அப்படியே போக போகிறோம். சில இடங்களில் வீடுகளுக்கு மேலே எல்லாமே இந்த மரங்கள் எல்லாமே முறிஞ்சிருக்குது. போகிற வழியில் ஒரு சின்ன இடத்துல ஒரு மரம் முறிஞ்சிருக்கு, அப்புறப்படுத்திட்டுன்னு இப்படி ஏகப்பட்ட இடங்களில் மரங்கள் வந்து வேரோடைய சாஞ்சு வீடுகளுக்கு மேலே எல்லாம் விழுந்திருக்குது. ஸோ அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்துல அப்புறப்படுத்தியிருக்கிறோம். சில இடங்களில் ரோட்டுகளை மறிச்சு எல்லாமே இப்படியான மரங்கள் எல்லாமே விழுந்திருக்குது. வேரோடையே அப்படியே முறிஞ்சு சாஞ்சிருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் கீரிமலை பகுதிக்கு வந்திருக்கிறோம். கீரிமலையில் பார்த்தீங்கன்னா அலை பயங்கரமாக அடிக்குது. எப்பயுமே இந்த நிஷா புயல் மற்ற மற்ற நேரங்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அலை பயங்கரமாக இருக்கும். சில வேளை இங்கே மேலே எல்லாமே வரும். ஸோ இந்த கீரிமலை கேணியில எல்லாம் நீராட வேணாம்னு சொல்லி எல்லாம் அறிவுறுத்தல் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருந்தது. 2 நாளைக்கு முன்னமே அந்த அறிவுறுத்தல்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் பாருங்க எப்படி அலை அடிக்குதுன்னு சொல்லி. இப்போ மழை விட்டு தான் இருக்குது. மழை நேரம் எல்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த இடத்துல அலை.
எல்லா மக்களுமே வந்து அதை தான் பார்த்து கொண்டிருக்கணும். அந்த இடத்துல எல்லாம் ஏகப்பட்ட மக்கள் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, அலை அடிக்கும். அம்மா பயங்கரமாக அடிக்குது. அந்த பகுதிகள் எல்லாமே பயங்கர அலைக்கு இருக்கு. இப்படி அலை தான் வந்து பார்த்தீங்கன்னா வல்வெட்டி துறையில உள்ள பக்கத்தில் இருக்கிற போட்டுகள் எல்லாத்தையுமே சேதப்படுத்தி இருக்குது. அந்த இடத்த பாருங்க. ஓ, இந்த இடங்கள்ல பயங்கர அலையா இருக்கு பாருங்க. அப்பா தெரிக்குது. நினைச்சிட்டு ஃபுல்லாவே பயங்கரமா அலை. கீரிமலை கேணியில வந்து தற்காலிகமா குளிக்க வேண்டாம்னு சொல்லி போட்டிருக்கணும். இதுல தெரியுதா? வளமையா இங்கே வந்தால் எல்லாருமே குளிப்பினம். இப்போ 2-3 நாளைக்கு முன்னா ஃபேஸ்புக்லேயுமே அறிவுறுத்தல் போட்டிருந்தவ, எக்காரணம் கொண்டும் இந்த இடத்துல குளிக்க வேணாம்னு சொல்லி. ஏன்டா பக்கத்தில் கடல், ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலே இதாண்டு. ஏன்டா சுனாமி டைம் எல்லாம் இந்த இடத்துல அதிகளவான மக்களை காவு கொண்ட இடம். இதில் பாருங்க அதில் எப்படி இருக்கேன்னு சொல்லி. அலசின் ப்ரோ உங்களை கொண்டு போக போகுது, கொண்டு போக போகுது அலை. இங்கே பாருங்க, இந்த பகுதியில் திவசம் செய்கிற ஆட்கள் எல்லாமே வந்திருக்கணும். இந்த இடத்துல அலைய பாருங்க. ஐயோ, கடலெல்லாம் மீன்பிடி வெள்ளங்கள் எல்லாமே போக வேணாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கணும். அப்படி இருந்தும் 1-2 பேர் போயினோம். வா வா பயங்கரமா அடிக்குது. கேகேஎஸ் பீச்சுக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த கேகேஎஸ் பீச்சுமே இந்த பகுதியில் தான் இருக்குது. அது ஃபுல்லாகவே பயங்கர அலையாக இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளங்கள் இருக்குது பாருங்க. கேகேஎஸ் பீச்சுக்கு வந்துட்டோம். பீச் ஃபுல்லாகவே பயங்கர அலை. இப்போ யாருக்குமே குளிக்க அனுமதி கொடுக்கல. வளமையாக இந்த இடத்துல எல்லாம் மணல் திட்டுகள் இருக்கும். நாங்கள் நடந்து போகிறதுக்கெல்லாம் அதிகளவாக இடங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயே அலை வந்துட்டுது. அலையும் பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது.
அந்த இடத்துல எல்லாம் வளமையாக நாங்கள் நிற்கலாம். இந்த இடத்துக்கெல்லாம் போனால் பயங்கரமாக இழுக்கும். நார்மலாகவே இது வளமையான நேரங்களே இந்த இடத்துல அலை வந்து பயங்கரமாக இழுக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ மூர்க்கமாக இருக்குன்னு சொல்லி அலைகள் எல்லாமே. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டரை பயன்படுத்தி எல்லாமே மீட்பு பணிகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. இன மத ஜாதி பேதம் எதுவுமே இல்லாமல் இந்த டைமில் எல்லாருமே ஆளுக்காள் உதவி செய்ய கொண்டிருக்கிறதுக்கு உண்மையாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேவி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போட்டுகள் எல்லாம் போய் வீடுகளில் கூரைக்கு மேலே இருக்கிற மக்களை எல்லாம் மீட்கிற பணிகள் எல்லாமே நாங்கள் வலைத்தளங்களை எல்லாம் பார்த்துருப்போம். உங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவியோ ஏதோ உண்டு ஆட்களுக்கு பண்ணி கொண்டுருங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இலங்கை விமானப்படையினர், நேவி, அதாவது கடற்படையினர் எல்லாருமே மீட்பு பணியில் ஈடுபடுறது எல்லாமே நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்து. சில காணொளிகளில் பார்த்தீங்கன்னா வீட்டின் கூரைக்கு மேலே எல்லாமே மக்கள் இருக்கணும். விமானப்படையில் போயிட்டு ஆட்கள் எல்லாருமே காப்பாற்றி கொண்டு வரணும். அதிகளவான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடங்கள் அப்படியான இடங்களில் தான் தங்க வச்சிருக்கணும். ஸோ இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரை. அதாவது இந்த பண்ணையிலேருந்து இங்கால வர பாலம் தான். இங்கால பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் மப்பும் மந்தாரமாக தான் இருக்குது. இதுக்குள்ள பாருங்க, இந்த அலைக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டுகளில் சில மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போய் கொண்டிருக்கணும். அவன் எச்சரிக்கை எல்லாமே தாண்டி மீன் பிடிக்க போயினுமா இல்லை வள்ளங்களை கரை ஒதுக்க போயினுமான்னு தெரியலை. பாருங்க இவ்வளோ காத்தா இருக்குது. எல்லா இடத்துக்குமே ரெட் அலர்ட் கொடுத்துருக்கணும். ஸோ மீனவர்கள் எல்லாருமே கடல் தொழிலுக்கு போகல. யாழ்ப்பாண நகர்பகுதிகளால் போய்கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் முழுவதுமே சில சில பகுதிகளில் வெள்ளம், குறிப்பாக சொல்லப்போனால் ஸ்டான்லி ரோட் எல்லாமே அதிகளவாக வெள்ளம் இருந்தது. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குப்பைகளை கண்மூடித்தனமாக இதெல்லாம் போட்டிருக்கணும். இதுகள் தான் மெயின் பிரச்சனையாக இருக்குது.